மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து நம்ம பார்லி அரிசியில் தோசை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். தேங்காய் சட்னிக்கு மிகவும் சுவையாக இருக்கும் இந்த தோசை, மிகவும் எளிதானதும் கூட. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், முக்கால் கப்பு அளவு எழுபத்தஞ்சி கிராம் பார்லி அரிசி, ஐம்பது கிராம் உளுந்து, இருபது கிராம் வெந்தயம் போட்டு நம்ம ஊற வச்சுடுவோம். ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பார்லி அரிசி நல்லா ஊறிடுது. இப்போ இதை வந்து நம்ம வந்து கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை கழுவியாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை அரைச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. அடுத்த பகுதியும் போட்டு அரைச்சிப்போம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி வச்சாச்சு. இதில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு கலக்கி வச்சுப்போம். ஒரு எட்டு மணி நேரம் வந்து இது நல்லா ஊறணும். இப்போ தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்தது இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுது. இதை நல்லா நம்ம கிண்டிட்டு மாவு நல்லா புளிச்சிடுச்சு. இப்போ தோசை ஊற்றுவோம். இந்த தோசை வந்து வெயிட் குறையிறதுக்கும் யூஸ் ஆகும். இது பார்லி அரிசி தோசை சாதாரண தோசையோட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் எப்படி இருக்குது என்பதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நைஸாக பார்லின்றதுனால கொஞ்சம் லைட்டாக வளவளன்னு இருக்கும். மற்றபடி சாதா தோசையோட இது நல்லா சூப்பராக இருக்கும். இது தேங்காய் சட்னிக்கு சாப்பிட்டோன்னு வச்சிங்க நல்லாயிருக்கும். மேலும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.